மூத்த அரசியல் ஆலோசகர் கண்ணியத்துக்குரிய சரவண பெருமாள் ஐயா வாங்க. நாங்கள் இப்பொழுது பேசி கொண்டிருக்கிறோம் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் அவர்களுடைய கடந்த கால அனுபவங்கள், அவர் இந்த கட்சி காட்டிய பணிகள், அதை போன்று மனிதகுலத்தின் மாசற்ற பண்புகள். மனிதன் இந்த உலகில் பல ஆயிரம் ஆண்டுகள் வாழ்வதில்லை, 50-60 ஆண்டுகள் வாழுகிற இந்த மனிதனுக்குள்ள இருக்கிறது. வள்ளுவர் பெருந்தகை ஒன்றை சொல்கின்றான், தெய்வப்புலவர், என் நன்றி கொண்டாருக்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி.
உண்டாம் ஓய்வில்லை செய்நின்றி கொண்ட மகற்கு.
அதற்கு ஒரு வார்த்தை சொல்றான், நன்றி மறந்தானுக்கு தெய்வப்புலவர் சொல்கின்றான். அதில் பல அர்த்தம் உண்டு. தமிழை நேசிக்கும் நான் அதை அழகாக புரிந்தேன். அவனுக்கு வாழ்வே இல்லை என்கின்றான். செய் நன்றி கொண்டாருக்கு இல்லை, ஒருத்தனை சொல்லலை, ஒரு பெரிய யூனிட்டை தான் குறிக்குது. செய் நன்றி கொண்டாருக்கு வாழ்வே இல்லை உலகத்தில். அவ்வளவு இழிவும் அவ்வளவு அழிவும் அவ்வளவு கேவலமும் விளையும் அப்படின்னு நான் சொல்றதை விட வள்ளுவன் சொல்கிறான். எப்படி பார்க்கிறீர்கள்?
அனைவருக்கும் மாலை வணக்கம். என்னுடைய பணிவான கருத்துக்களை தமிழ் கடவுள் முருகனோட திருவடியிலிருந்து தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது இன்னைக்கு perarignar anna அவர்களுடைய 57வது நினைவு நாளன்று புரட்சி தாய் chinnamma அவர்கள் வந்து சூளுரைத்திருக்கிறார். தமிழக மக்களை எப்படியாவது மீட்டெடுப்பேன், காத்திடுவேன், இந்த மன்னர் ஆட்சியை அகற்றுவேன், மன்னர் ஆட்சி முறையை அகற்றுவேன். எதற்காக வந்து அண்ணாதுரை, எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மையார் போன்றவர்கள் பாடுபட்டார்களோ மன்னர் ஆட்சி முறையை ஒழிக்க வேண்டும். ஏன்னால் நம்மளுடைய சுதந்திரத்துக்கு முன்பும் பின்பும் ஒரு சலசலப்பு மன்னர் ஆட்சி முறை தான் இருந்தது. அதாவது பஞ்சாயத்து தலைவர்கள், சிறுநில மன்னர்கள், குறுநில மன்னர்கள். இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் என்னை பொறுத்தளவுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த திமுகவில் இருக்கக்கூடிய வட்ட செயலாளர்கள், கவுன்சிலர்கள் இவங்க எல்லாருமே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களோட அராஜக போக்கை வந்து கட்டவிழ்த்து விட்டு கொண்டு இருக்கிறார்கள். பல பேருக்கு பினாமிகளாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பல அமைச்சர்களுக்கு, திமுகவுடைய உள்ள மூத்த தலைவர், மூத்த குடும்பத்துக்கும் இவர்களுடைய அராஜக போக்கை தான் sasikala அம்மையார் தெளிவாக கிருஷ்ணராயபுரத்தில் நடந்த ஒரு நிகழ்வை பத்திரிகையாளர், அந்த ஊடகவியாளர்கள், அது இல்லாமல் அந்த புகைப்படம் எடுக்க சென்ற நண்பர்களை படுகாயம் படுத்தியிருக்கிறார்கள். ஸோ இது மாதிரியான நிகழ்வு வந்து சட்டம் ஒழுங்கு என்பது எதுவுமே இல்லை. அதுதான் ஸ்டாலின் ஐயா அவர்கள் உண்மையை ஒப்புக்கொண்டிருக்காரு. 1.5 வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்காரு அவர். sasikala அம்மையார் இன்னைக்கு தெளிவாக சொல்லிட்டாங்க, பல கட்டங்களாக சொல்லியிருக்காங்க. இந்த ஆட்சியானது வந்து தமிழக மக்கள் வந்து சொந்த நாட்டிலேயே வந்து அகதிகளாக விளங்குகிறார்கள். அதற்கு அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் கண்ட்ரோல். ஸ்டாலின் ஐயா அவர்கள் நாங்கள் எப்பவுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் எல்லாத்துக்குமே அப்படின்றாரு. அது இல்லாமல் ஏற்கனவே வந்து ஏவா வேலு வந்து இதுக்கான விளக்கத்தை கொடுத்துருக்காரு. நாங்கள் வந்து சுதந்திர இந்தியாவிலேருந்து தனிப்பட்டு செயல்படுவோம் அப்படின்லாம் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டு மாட்டிக்கிட்டார். ஸோ அது அந்த போக்கை தான் அவங்க கடைபிடிக்கிறாங்க. இன்றைக்கி வந்து மேல்மட்டத்திலேருந்து அண்ணா அறிவாலயத்திலேருந்து சித்ரஞ்சன் சாலையிலேருந்து கீழ்மட்ட தொண்டர்கள் கடைக்கோடி கிராம பஞ்சாயத்துகள் இதை தான் வந்து அவங்க கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. அது மாதிரி ஜாதி கலவரங்கள், மத கலவரங்கள், போதை. இன்னைக்கு வந்து எம்கேபி நகரில் ஒரு பள்ளியில் போய் மாணவன் ஒருத்தவனு பொட்டணம் பொட்டணமாக கஞ்சா வச்சுருந்ததை அந்த இதை வந்து பிடிச்சிருக்காங்க போலீஸு. அந்த எம்கேபி நகர் வடசென்னையில் இருக்கக்கூடிய எம்கேபி நகர் வியாசர்பாடி பகுதியில் இருக்க கேட்டப்போ அந்த பையன் என்ன சொல்லியிருக்கான், தெருவில் கடந்து நான் சும்மா இருந்ததை எடுத்து இதில் வச்சுக்கிட்டேன், ஸ்கூல் பேக்கில் வச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கான்.
சரவணபெருமாள், மலை போல் குவிந்திருக்கிற இந்த சம்பவங்களுக்கு மாற்றம் வேண்டுமல்லவா? அதற்கு வலிமையான அணிகள் இருக்கிறதா?
அதுதான் வந்து இப்போது எடப்பாடி நம்ம துரைக்கருணா அண்ணா அவர்கள் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. அவர்கள் வந்து வீறுநடை போட்டு கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் என்னோட நண்பர்கள்லாம் வந்து சொன்னாங்க, மாற்றுக் கட்சியில் இருக்கிறவர்கள்லாம் sasikala அம்மையார் ஒருத்தரால் தான் வந்து இந்த ஆட்சியை வீழ்த்த முடியும், அவர்களால் முடியும். அவங்க சொன்ன ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் இன்றைக்கி வந்து மற்ற கட்சி தலை இன்றைக்கி என்டிஏ கூட்டணியில் இருக்க மற்ற கட்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட வட்ட செயலாளர்கள் என்னிடம் பேசும்போது சொன்னது என்னவென்றால், sasikala அம்மையார் ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள், நான் இருக்கிறேன், இந்த மன்னராட்சி முறையை அராஜக முறையை ஆட்சி செய்து கொண்டிருக்கும் திமுகவை வீட்டுக்கு அனுப்புவதற்கு நான் ஒருத்தர் எதிரியாக நின்று செயல்படுவேன், அதற்கு எதிராக நின்று செயல்படுவேன் சூளுரை திறப்பதான் பல இடங்களிலே என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய களத்தில் இருக்கக்கூடிய வட்ட செயலாளர்கள் மாற்றுக் கட்சியில் இருக்க என்டிஏ கூட்டணியில் சொல்லியிருக்கிறார்கள். இதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மை. நம்ம துரைக்கண்ணா ஐயா அவர்கள் வந்து சொன்னது போல் ஓபிஎஸ் sasikala அம்மையாருக்கு வந்து ஏற்கனவே நான் கடந்த இதில் விவாதத்துலேயும் நான் சொல்லியிருக்கேன். ராமநாதபுரத்தில் என்னுடைய நண்பர் வந்து ஓபிஎஸ் ஐயா அவர்களுக்கு லோக்சபா தேர்தலில் பணி செய்யும்போது அந்த 5 பன்னீர்செல்வம் என்ற ஒரு தடுப்பணையை கடந்து ஒரு வாக்கை பெற்றார். 1.5 லட்சம் வாக்குகள் தான் வித்தியாசத்தில் தோல்வி அடைந்தார். 1.5 லட்சம் கிடையாது, ஒரு 50,000 வாக்குகள் வித்தியாசம் தோல்வி அடைந்தார். ஆனால் sasikala அம்மையாருக்கு அந்த ராமநாதபுரத்திலே வந்து அவர்கள் மட்டும் ஓபிஎஸ் உடன் இணக்கமாக கொஞ்சம் செயல்பட்டிருந்தால் 2.5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் ஓபிஎஸ் ஐயா அவர்கள் ஜெயித்திருப்பார் அப்படின்றது தான் வந்து கள நிலவரம். இதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மை. ஆனால் இன்னைக்கு வந்து அவர்கள் பயந்து ஓடிக்கொண்டிருப்பது ஒரே ஒருவருக்கு தான் தமிழகத்தில், அது புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுடைய அறிக்கை.
ரைட்.
அணு ஆயுத அறிக்கை அது.
ரைட்,
திமுகவினுடைய இப்போ அண்ணாமலை சொன்னார், நான் ஒவ்வொரு செங்கலாக எடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னார் அண்ணா அவர்கள். சசிகலா அம்மையார் அவர்கள் தான் உண்மையிலே அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஆயுதம், அந்த அணு ஆயுதம் போன்ற அந்த அணு குண்டானது அண்ணா அறிவாலயத்தை சுக்குநூறாக நொறுக்கும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது.
பேசும்
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், சசிகலா அம்மையார் என்று பிரச்சாரம் செய்தால் கண்டிப்பாக 55% வாக்குகளை பெற்று ஜெயலலிதா அம்மையார் வந்து விண்ணுலகிலே, நம்ம ஓபிஎஸ் ஐயா அவர்கள் சொல்லியிருக்கிறார், அவர்கள் ஆத்மா சாந்தியிலும் விண்ணுலகில் இருக்கக்கூடிய ஜெயலலிதா அம்மையாரோட ஆத்மா சாந்தி அடைந்து மலர் தூவார்கள் இந்த ஆட்சி மாற்றத்திற்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
ஐயா, சுருக்கமா ஒரே ஒரு கருத்து.
அதாவது சசிகலா அம்மையாரோட தொன்று தொட்டு அவங்க வந்து சொல்லிக்கிட்டே வர்றது ஒரே ஒரு விஷயந்தான். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு தாய் பிள்ளைகளாக ஒருங்கிணைந்து இந்த வெற்றி கணையை பெற வேண்டும், இந்த மக்கள் விரோத மன்னர் ஆட்சியை அகற்ற வேண்டும் என்பது ரொம்ப தெள்ள தெளிவாக கோடிட்டு காண்பித்து கொண்டு வருகிறார்கள் புள்ளி விவரங்களோட. இதை தான் நம்ம உன்னிப்பாக கவனிக்கணும். அவங்க வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க, இந்த ஆட்சியை அகற்றுவது உறுதி, அது காலப்போக்கிலே அது உங்கள் கண்களுக்கு தெரிய வரும், அது எப்படி நடக்கப் போகிறது என்பது உறுதியாக நடக்கும் என்பதில் இன்றைக்கு அண்ணாவினுடைய நினைவு நாளிலே உறுதி பூண்டு இந்த தமிழக மக்களை எப்படியாவது காப்பாற்றியே தீர்வேன் என்ற தீர்க்கமான முடிவோடு தான் அவர்கள் இருக்கிறார்கள்.
கண்டிப்பா நிச்சயமா.
வேறு எந்த கோரிக்கையும் வைத்து அவர்கள் வரவில்லை என்பதுதான் இது வந்து நிதர்சனமான உண்மை.
சிறப்பு சார், கண்டிப்பா கண்டிப்பா.
அதை வந்து எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இப்போ இருக்கக்கூடிய அதிமுகவில் இருக்கக்கூடிய தலைவர்களும் சரி, கூட்டணி தலைவர்களும் சசிகலா அம்மையாரினுடைய தலைமையில் ஒரு பிரச்சாரம் இருந்தால் வெற்றி கனி உறுதி, அந்த ஒருங்கிணைப்பு கண்டிப்பாக தேவை என்பதுதான் மக்களினுடைய கருத்து.